ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட பிரசங்கி எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 7வது அதிகாரம் 9வது வசனம். உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிக்கொள்ளும். ஆம் தேவஜனமே, நம்முடைய மனது முழு மனதோடு நாம் தேவனை அன்பு கூறுகிறவர்களாய் இருக்க வேண்டுமே ஒழிய கோபப்படுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. நம் மனதில் கோபம் ஒட்டி கொண்டு இருக்கக்கூடாது. முட்டாள்களுடைய இருதயத்தில் தான் கோபம் ஒட்டி கொண்டு இருக்கும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நாம் கோபம் கொள்வதனால் பல வியாதிகள் நமக்கு உண்டாகிறதை நாம் பார்க்கிறோம். மோசேயுடைய கோபம் பாருங்கள், கானானுக்குள் போக தடையாயிருந்தது போல நம்முடைய கோபமும் தேவனுடைய ஆசீர்வாதத்திற்கு தடையாய் இருக்கக்கூடாது. கோபத்திலே நாம் என்ன பேசுகிறோம் என்று சொல்லியும் நாம் என்ன செய்கிறோம் என்று சொல்லியும் நினைவாற்றலை இழந்து விடுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆம் தேவ ஜனமே, கோபப்படுவதை நிறுத்தி விடுங்கள். நம்முடைய கோபம் நியாயமானதாக இருந்தாலும் கூட பாதிக்கப்படுவது நம்முடைய சரீர உறுப்புகள் தான் என்பதை அறிந்து கோபத்தை விட்டு விடுங்கள். மூடனுடைய நெஞ்சில் தான் கோபம் ஒட்டி கொண்டிருக்குமாம். நாம் தேவனுடைய பிள்ளைகள், எனவே கோபப்படாதிருங்கள். பொறுமையோடு சொல்லுங்கள், பொறுமையோடு வாழ பழகுங்கள். தேவனிடத்திலே உங்களுடைய எல்லா கோபங்களையும், தேவனிடத்திலே மனுஷர்கள் மேல் இருக்கிற உங்களுடைய எரிச்சல்களையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் மனது எப்பொழுதும் சமாதானமாய் இருக்கட்டும். உங்கள் மனதிலே எப்பொழுதும் தேவனுடைய வார்த்தை இருக்கட்டும். எனவே கோபப்படாமல் இந்த நாளை தொடங்குங்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, நாங்கள் கோபம் என்ற குணத்தை நாங்கள் விட்டுவிட்டு ஆண்டவரே, அப்பா தகப்பனே, பொறுமை என்ற குணத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுங்க. அடிக்கடி கோபத்தினால் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி ஆண்டவரே, நாங்கள் பாவத்திற்குள்ளாய் மாறாதபடிக்கு ஆண்டவரே, எங்களை நாங்களே சபித்து கொள்ளாதபடிக்கு ராஜா, எங்கள் தரித்திரத்திற்கு நாங்களே காரணமாகாதபடிக்கு கோபத்தை எங்களை விட்டு வெளியே எடுத்து போட அப்பா எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். நாங்களும் எங்களை மாற்றிக்கொண்டு இந்த நாளை தொடங்குகிறோம். நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.